அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எந்தெந்த தொகுதியில் வந்து அதிகம் கவனம் செலுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஏன் அந்த கூட்டணிக்காக ஒவ்வொரு க வீட்டு கதவாக வந்து தட்டுறாரு அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். குள்ளா வச்சுட்டா நம்ம வந்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு எடப்பாடி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டை விரலை காமிச்சிட்டோம்னா நமக்கு தான் ஓட்டு போடும், நம்ம தான் அம்மாவாக நினச்சி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லியும் நினைக்கிறாரு. அது மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமியை ஒரு கட்சியினுடைய தலைமையாக வந்து யாரும் ஏற்றுக்கிறல, அங்கே இருக்கிற நிர்வாகிகள் வந்து ஏற்றுக்கிறாங்க, அவ்வளோதான் இங்கே நடக்கிறது. அம்மா இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அலுவலகத்தில், தலைமை அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க, எப்போ வந்து சந்திக்கலாம், எப்போ வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் எல்லாம் சொல்லி கேட்பாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டுறாரு. இன்னைக்கு வந்து பாமகவாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. தட்டும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த மரியாதையை வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு குறைச்சிட்டே வராரே தவிர அந்த கட்சியை வளர்ச்சி அடைகிற பாதையில் அந்த கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் வந்து இல்லை. நம்ம தலைமை பொறுப்பில் இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலைமையில தான் எடப்பாடி பழனிசாமி வந்து இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமர் யார் அப்படின்னு சொல்லாமல் ஓட்டு கேட்கக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, காங்கிரஸும் பிஜேபி மேலே ஆளுது, நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த நன்மையுமே செய்கிறதில்ல, நமக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து அங்கே போய் கேட்டு போராடி கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே இருக்கிற மக்கள் வந்து முட்டாள்கள் இல்லை, அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு நரேந்திர மோடி அவர்களோட பக்கத்தில் இருந்து தான் ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்லிவிட்டு மத்திய அரசே, அதாவது எப்படின்னா பிஜேபியை நம்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாட்டில் இருந்தவர் தான். ஆனால் இன்னைக்கு வந்து பல்ட்டி அடித்தா யாரும் நம்புவாங்களா? நான் வந்து சிறுபான்மையினுடைய பாதுகாவலன், நான் வந்து உங்களுக்காகவே வந்து நான் குரல் கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி திரும்ப சிறுபான்மையினரோட ஓட்டை வாங்குறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாரு. சிறுபான்மையினர் மக்களுமே வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்ப தயாராக இல்லை. இன்னைக்கு கட்சியை வந்து ஒரு அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் தள்ளி மக்கள் மத்தியில் இந்த கட்சிக்கு மேலே இருந்த அந்த மதிப்பை வந்து கெடுத்துட்டாருன்னு தான் சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம மெகா கூட்டணி அமைச்சு ஓபிஎஸ்க்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வலுவான கூட்டணியை அமைக்கணும்னு தான் அவர் யோசிக்கிறாரு. திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கலை. ஆல்ரெடி வந்து திமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தீங்கன்னா இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி தான் இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்காங்க. அந்த நான் அதாவது எப்படின்னா, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீங்கள் வந்து அழுகிற மாதிரி அழுங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் அவங்க போயிட்டு இருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி விஷயத்தில் வந்து திமுகவுடைய அரசு வந்து ரொம்ப சாதுவாக கொஞ்சம் இணக்கமாக போயிட்டுருக்காங்க. அதாவது எப்படின்னா, நாங்கள் வந்து முப்பத்தி ஒம்பது தொகுதியில் வந்து நாங்கள் ஜெயிக்கணும், அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி நீங்கள் உறுதுணையாக இருந்தீங்கன்னா உங்கள் மீது உள்ள வழக்குகளை வந்து நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் மீது வழக்கு விழாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ரகசிய கூட்டணியான ஒப்பந்தம் போட்டிருப்பாங்கன்னு தான் தெரியுது. இதை மக்களுக்கு வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாங்க. அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை இருக்கு இல்லையா, அப்பாவு என்ன சொன்னார், வந்து ஒரு இடத்துல ஒருத்தர் உட்காரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது, உங்களுடைய இருக்கை வந்து சரியா இல்லைன்னா சொல்லுங்கள், மாற்றி தரேன்னு சொன்னார். அது சட்டசபையில் வந்து ஸ்டாலின் என்ன சொல்கிறாங்க, இது எடப்பாடி பழனிசாமியுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் மறுபரிசீலனை செய்யணும்னு சொன்ன உடனே ஒரு அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடர்லையாவது அதை வந்து பண்ணியிருந்துக்கலாம். உட மரணத்தை வந்து அந்த இருக்கையை வந்து ஆர்பி உதயகுமாருக்கு வந்து கொடுக்குறாங்க. ஐயா சொன்ன மாதிரி தான் சனியை வந்து எடப்பாடி பழனிசாமி தலையில் உட்காந்துருச்சு, அவரை கொண்டு போய் எங்கெங்கே சேர்க்கணுமோ அந்த இடத்துல போய் சேர்க்கும். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் வந்து இருக்கிறாங்க. போன மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே வந்து அவங்க தெளிவுபடுத்தியிருந்தாங்க. நிலைப்பாடு அதாவது எப்படின்னா, பாரத பிரதமர் வந்து நரேந்திர மோடி தான் வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வந்து அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. தேர்தல் வியூகத்தை வந்து நம்ம எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து இனிமேல் கலந்து பேசி அதுக்கான முடிவுகள் வந்து எடுப்பாங்க. அதாவது தேர்தலில் வந்து யாரோட கூட்டணி வைக்குங்கிறத ஒரு முழு அதிகாரத்தை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஐயா வந்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் சொல்லும்போது முழு அதிகாரத்தை வந்து என்கிட்ட வந்து நீங்கள் கொடுத்தாலுமே கலந்து ஆலோசித்து தான் எந்த முடிவும் எடுக்க முடியும், தன்மானம் இழக்காமல் நான் அந்த முடிவுகளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐயா குறிவைக்கிற முக்கியமான தொகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, நாமக்கல், சென்னையில் சென்னையில் இரண்டு தொகுதிகள், இப்படி வந்து ஒரு முக்கியமான தொகுதியில் வந்து ஐயா குறி வச்சிட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னா க கட்சியை வந்து நம்ம வந்து பலப்படுத்தணும், தொண்டர்களுக்கான அந்த உரிமையை வந்து அவங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கணும். இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களுமே வந்து அரசியல் ரீதியாக இணைந்து இன்றைக்கி செயல்படுறதுனால இன்றைக்கி அவங்க நிற்கக்கூடிய தொகுதிகளில் வந்து வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை தான் வந்து இன்னைக்கு இருக்கிறது. இன்றைக்கி சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல், தஞ்சை, சென்னையில் இரண்டு இடம், நாமக்கல், இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வேட்பாளர்கள் நின்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை தான் அங்கே நிலவுது. ஏற்கனவே வந்து அங்கே வந்து அதிமுக பலம் பொருந்தி இருந்தாலுமே இன்னைக்கு அதிமுக இரண்டாக பிளவுபடும் போது இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய கையை இன்னைக்கு வந்து ஓங்கி இருக்கிறது அப்படின்னு தான் நமக்கு தெளிவாக தெரியுது. அந்த மக் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட போய் நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய தலைமைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்தால் நல்லா இருக்கும், இந்த கட்சியை வழி நடத்துவார், ஒரு அதாவது எப்படின்னா தனக்கென்று ஒரு சுயநலம் வராமல் தொண்டர்களுக்காக தொடங்கியிருக்க இந்த யுத்தத்தில் வந்து நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது.
ஐயா ஓபிஎஸ் அவருடைய நிலைப்பாட்டில் எந்த வே மாறுபட்ட கருத்துமே கிடையாது. அவங்களுடைய வியூகங்கள் வந்து நாளுக்கு நாள் மாறி அரசியல் சூழலுக்காக அவங்க மாறிட்டு இருக்கோம். எப்படி வந்து நம்ம தொகுதிகளை தேர்ந்தெடுக்கலாம், எப்படி வந்து வெற்றி பெறலாம், எப்படி பூத் கமிட்டி அமைக்கலாம், எப்படியான பிரச்சாரங்களை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, அதை பற்றியான ஒரு வியூகங்களை வந்து அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நாங்கள் பிரதமர் வேட்பாளர் சொல்லி தான் நாங்கள் வந்து ஓட்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. இன்றைக்கி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், அகிலேஷ் யாதவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எப்படின்னா வந்து தனி முகங்களாக இருந்தவங்க, அவங்களுக்கும் தனி செல்வாக்கு இருக்குது, அவங்களுக்கும் ஓட்டு இருக்கும். எடப்பாடி பழனிசாமி என்ன தனி செல்வாக்கில் இருக்காரு அப்படின்னு நமக்கு ஒன்றும் புரியலை. அவர் என்ன நினைக்காரு அப்படின்னா, ரெட்டை விரல காமிச்சா ஓட்டு போட்டுருவாங்க, எம்ஜிஆர் மாதிரி தொப்பி வச்சா ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. இது இங்கே மக்கள் வந்து ரசிக்கலை. அதாவது எப்படின்னா, எம்ஜிஆர் மாதிரி தொப்பி அணிஞ்சு கண்ணாடி போட்டதே மக்கள் ரசிக்கலை, எப்படி எடப்பாடிக்கு ஓட்டு போடுவாங்க? அங்கே இருக்கிற எடப்பாடி பழனிசாமி இருக்கிற நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுகவில் வந்து ஓபிஎஸ்ஸை தவிர்த்து நம்ம அரசியல் பண்ணக்கூடாது, ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த விட்டு கொடுக்க கூடாத அந்த தன்மையில் இருக்கிறதுனால தான் இந்த கட்சி இன்னும் வந்து பலவீனப்படுமோ அப்படிங்கிறத அங்கே இருக்கிற நிர்வாகிகளை வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கூடிய விரைவில் வந்து பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அடுத்து மார்ச் பத்து தேதிக்குள்ளே அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிப்பு வந்து வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. எது நடந்தாலும் நல்லதே நடக்கட்டும். ஐயா ஓபிஎஸ் அவருடைய கை வலுவாக இருக்கிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கைகாட்டுற வேட்பாளர் வந்து இந்த முறை வெற்றி பெறுவார்கள் என்று நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.